ஹலோ வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து Anaikatti போற ரோடு. சும்மா வந்து Anaikatti வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு என் ஹஸ்பண்ட். ஸோ இதுதான் வந்து போற வழி. நான் வந்து கொஞ்சம் ஹில்ஸ் அப்படின்னு நினைச்சேன், பட் இது வந்து ஹில்ஸ் கிடையாது, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருந்தது ரெண்டு பக்கம்.
அந்த ஜீப் இருக்குல்ல, இந்த ஜீப் தான். இந்த ஜீப்பை நீ வந்து எப்படின்னா, இந்த ஜீப் வந்து வேகமாக போகாது, ஒன்றும் போய் மிந்தவும் முடியாது, எதையும் போய் மிந்துறதெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் இந்த ஜீப்பு என்ன சொல்லணும், இந்த ஜீப்போட மைண்ட் என்னன்னா, என்னை நீ ஓட்ட கற்றுக்கிட்டீன்னா உன்னை எங்கே வேணாலும் நான் கூட்டிகிட்டு போவேன்.
ம்.
மலை, காடு, கல் எதில் வேணாலும் என்னை இறக்கி ஏற்றலாம்.
ஓ!
நெத்து ஸ்டீப்பாக இருக்கிற இடத்துல கூட இதை நம்பி உக்காந்துடலாம்.
ஏறி இறங்கு. ம்.
நான் என்னை ஓட்டுறது கஷ்டம், ஆனால் ஓட்ட கற்றுக்கிட்டீன்னா உன்னை நான் எங்கேயுமே இறக்கி நடக்கிறதோ நிறுத்தவே விட மாட்டேன்.
ஏன் கஷ்டம்? கீர் வண்டியா?
இல்லை, அது ஒரு கீர் வண்டின்ட்டு இல்லை, அது ஒரு ஜீப் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். நார்மலாக இந்த காரெல்லாம் ஓட்டுறது அப்படியே உக்காந்தவொடனே அப்படியே ஸ்மூத்தாக இப்படி திருப்புனா இப்படி திரும்புது இல்லை, அந்த மாதிரி எல்லாம் அது பண்ணாது.
ஆமா.
அது ஒரு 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 டஃப்பான ஒரு வண்டி தான் ஜீப். அதுவும் அந்த பழைய காலத்து ஜீப். இந்த ஜீப் எஸ்பெஷலி இந்த ஜீப் நீ ஃபார்ச்சூனர்லாம் கூட வந்து உக்காந்தா அதெல்லாம் வந்து பவர் ஸ்டேரிங் அப்படி ஜாலியாக திருப்பிடலாம்.
ம்.
ஆனால் இந்த வண்டி அப்படி கிடையாது, ரொம்ப சீப் தான் இந்த வண்டி. நீ ஃபார்ச்சூனரில் பவர் ஸ்டேரிங்கில் உட்கார்றதுக்கு நீ வந்து ஒரு 30 லட்ச ரூபா செலவு பண்ணணும்.
ம்.
ஏன்னா வண்டியே 30 லட்ச ரூபா. அப்புறம் வந்து பெட்ரோலோட கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் இது அப்படி இல்லை, டீசலு ஏறும், தக்க தக்க ஜிகு ஜிகுன்னு ஏறும். சும்மா ஒரு ஆள் மட்டும் வச்சுட்டு ஏறாது, உள்ள 4-5 பேரை உட்கார வச்சு அழகாக ஏற்றிட்டு போயிடும்.
ம்.
4-5 பேர், 5-10 பேரை உட்காருவாங்க போல இருக்கு. இது ரோடெல்லாம் ரொம்ப இதாக தான் இருக்குது. எப்படி இருக்கு?
Anaikatti. செல்ஃபி பாயிண்ட் ரிசார்ட்டா இதுக்கு பேர்? செல்ஃபி பாயிண்ட்
ஆலமரம்.
வாழை தோப்பு. அடடா.
எங்கே தான் போகும்? Dolphin resort.
ஏதோ ரிசார்ட்னு போட்டிருக்கு.
ஆமாம்,
டிஃபன் போய் சாப்பிட்லாமா?
டால்ஃபின் ரிசார்ட்னு போட்டிருக்கு.
சரி, தள்ளி போய் பார்த்துக்கலாம். ஆ
மெயின் ரோடு இந்த ஜங்கிள் ரிசார்ட் இருக்கிறது. ஆமாம், நீங்கள் யோசிச்சு பாருங்க, அங்கிருந்து இப்படியே தானே வந்துட்டு இருக்கிறோம். ஆரமலைன்னு போட்டேன்.
சரி.
ஏ பாருங்க, பட்டதாபுரத்துக்கு பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்கோமோ என்னமோ தெரியல. இந்த வாராகியம்மன்
ஹலோ வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது jungle resort, Aara jungle resort, Anaikatti. சும்மா Anaikatti வரைக்கும் போயிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னடா இது Anaikatti-யில என்ன இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா, தெரியல போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னாரு. திடீர்னு பார்த்தா சர்ப்ரைஸா ரிசார்ட் புக் பண்ணியிருந்திருக்காரு ஒன் டேக்கு. 12 o'clock book பண்ணி நெக்ஸ்ட் டே 12 o'clock check out ஆகுற மாதிரி ஒன் டே. இங்க வந்து ஒரு ஜங்கிள் அட்மாஸ்பியர்ல சூப்பரா இருந்தது ரிசார்ட் பாக்குறதுக்கே. பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட், மற்றதெல்லாம் நம்ம வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரைஸஸும் ஃபுட் ப்ரைஸஸும் ஓகேவா தான் இருந்துச்சு. பட் அட்மாஸ்பியர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். இதே மாதிரி தான் ஒரு 7.5 ஏக்கர்ஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க. அந்த 7.5 ஏக்கர்ஸ்க்கும் இதே மாதிரி அவங்க ரிசார்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பயங்கர சேஃப். ஏன்னா வந்து அங்கங்க ஃபேமிலிஸ் உட்கார்ந்து இருந்ததை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதான் வந்து ஃபுட் ரெஸ்டாரண்ட். நம்ம இங்க வந்தும் சாப்பிட்டுக்கலாம், இல்ல நம்ம எந்த இடத்துல இருந்து ஆர்டர் பண்றோமோ அங்க கூட ஃபுட் வருது.
போய் பக்கத்தில் நின்னுக்கோ.
பர் டேக்கு வந்து 5000 சார்ஜ் பண்றாங்க. இது நாங்க ஸ்டே பண்ணியிருந்த ரூம். ஒரு ஃபேமிலி தாராளமா ஸ்டே பண்ணிக்கலாம். நாங்க வந்து அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, ஃபுட் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாப்பாங்களை கூட்டிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னாரு. பட் நல்லா இருந்துச்சு அட்மாஸ்பியரு. ஆக்சுவலா சேஃப்டி நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி ரிசார்ட்ஸுக்கு வரும்போது. ஆனா அங்கங்க நிறைய ஃபேமிலியை பார்க்க முடிஞ்சது. குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கிற சவுண்டு கேக்குது. ஸோ சேஃப்டி வந்து 100% கேரண்டி தான். நல்லா சேஃபா இருந்தது. ஒரு சிட்டி லைஃப்லயே இருந்துட்டு இருந்துட்டு ஒரு மாதிரி டிப்ரெஸ்டா இருக்கு அப்படின்னா தாராளமா இந்த மாதிரி ஒரு ரிசார்ட்ல வந்து ஸ்டே பண்ணலாம். கம்ப்ளீட்டா வந்து ஜங்கிள் ஃபீலிங் தான். வெறும் பேர்ட்ஸ் உடைய சவுண்டு மட்டும் கேட்டுட்டு நம்ம வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அட்மாஸ்பியரும் சூப்பர், ஃபுட்டும் நல்லா இருந்தது.
பார்க்கலாம்.
எங்க அப்பா என்னை தூக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மகன் கேட்கவும், வாடா தம்பி தூக்கிட்டு சுத்துறேன்னு அவரும் சுத்திட்டு இருக்காரு.
தூக்கி விட்டார்கள். இதில் யாருக்கு சிரமமாக இருக்குங்கிறது தான் தெரியலை. அந்த பின்னாடி இருக்கிற ஃபேஸை பார்ப்போம். Hello baby, small baby.
அதே பேபி தான், ஆனால் சைஸ் தான் கொஞ்சம் பெருசாயிருச்சு. அதே பேபி தான், ஆனால் சைஸ் தான் கொஞ்சம் பெருசாயிருச்சு. குட்டி பேபி தான், ஆனால் கொஞ்சம் சைஸ் தான் பெருசாக போச்சு.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜங்கிள் ரிசார்ட்டுடைய டைனிங் ஹால்.
அது
நம்ம வந்து இங்க வந்தும் சாப்பிட்டுக்கலாம், இல்ல ரிசார்ட்டுடைய எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஃபுட்டு வேணும்னு கேட்டாலும் நமக்கு வந்து அந்த இடத்துலயே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. சரி, டைனிங் ஹால் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக நாங்க வந்து வந்தோம்.
இந்த ஃபேனுக்கு நேரம் இப்படி உட்காந்து.
ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு மாதிரி கேண்டில் லைட் டின்னர் வச்சா அந்த மாதிரி ஒரு லைட் செட்டப்ல தான், ஒரு லைட்டு டிம் லைட்ல தான் வந்து ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு.
ம்.
ஒரு 10-15 மெம்பர்ஸ்க்கு மேல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா பஃபே சிஸ்டம் கூட அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனிவே நாங்கள் வந்து இன்னைக்கு சரி சைனீஸ் ஐட்டம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு chicken noodles, chicken fried rice, chilli chicken அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ சரி, அது வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே வெளியெல்லாம் பார்த்தோம். ஸோ ஃபுட்டு நல்லா சூடாக வந்தது. நாங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே வந்து ரிசார்ட்டில் ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி வாக்கிங் போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து நவாப்பழ மரம் வந்துச்சு. நல்லா கீழே விழுந்த நவாப்பழம்லாம் அடிப்படாமல் இருந்தது, அதனால அதை எடுத்து சாப்பிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்ன மரம் அப்படிங்கிறதையே வந்து இந்த பழத்தை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அத்தி மரம், ஃபிக் ட்ரீ. அத்திப்பழம் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் இந்த மரத்தையவே. கீழே பாருங்க எப்படி கொத்து கொத்தா காய்ச்சிருக்குன்னு. இப்படிதான் இருக்குமா ஃபிக் ட்ரீ. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ப்ரெக்னன்சி டைமில் வந்து கான்ஸ்டிபேஷனுக்கும் ஹீமோகுளோபின் ஏற்றுறதுக்கும் இதை தான் சாப்பிட சொல்லி சொல்லுவாங்க. சவுதியில் வந்து அப்படியே வடமாலை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. பட் இப்போ தான் நான் வந்து இந்த ஒரிஜினல் ஃப்ரூட்டையே பார்க்குறேன். ஸோ இதுதான் ஃபிக் ட்ரீ.
இது ஜங்கிள் ரிசார்ட்டுடைய காஃபி ஷாப். இது மாதிரி நிறையா கஃபே வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது எங்கே வேணாலும் குடிச்சிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆனதுனால நாங்கள் வந்து ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம்.
வெளிச்சம் பயங்கர வெளிச்சமா இருக்கு.
உங்களுடைய routine life ல இருந்து ஒரு பிரேக் வேணுமா? கண்டிப்பாக இந்த மாதிரி ரிசார்ட்டுக்கு வாங்க. உண்மையிலேயே வந்து மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்குது. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டாக தான் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக மிஸ் பண்ணிடாமல் வாங்க.